இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. எங்களுக்கு நடந்த கஷ்டம் யாருக்குமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஒரு பேரண்ட்டாக நாங்கள் படுற கஷ்டம் எந்த பேரண்ட்ஸுமே வரவே கூடாது. ஒரு 2 வயசு பையனுக்கு நடக்கவே கூடாத இன்சிடெண்ட் வந்து என்னோடய பையனுக்கு நடந்திருக்கு. என்னோடய குழந்தைய வந்து 4 ஸ்ட்ரீட் டாக் சேர்ந்து ரொம்ப கொடூரமாக அட்டாக் பண்ணியிருக்கு. சின்ன குழந்த அவன், உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ இன்ஜுரிஸ் இருக்குது. ஒரு பேரண்ட்டாக எங்களால் இதை பார்க்க முடியல, எங்களால் தாங்கிக்கவே முடியல இந்த கஷ்டத்தை. அவன் உடம்புல 60க்கு மேலே ஸ்டிச்சஸ் இருக்குது. அது இல்லாமல் கண்ணுக்கு மேலே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவன் தாத்தாவோட அவன் பார்க்கில் விளையாண்டுட்டு இருந்தான். தண்ணி கேட்டானே ஒரு தண்ணி எடுக்கிற 10 மீட்டர்ஸில் தான் வந்து தண்ணி எடுக்க போயிருந்தார். போன கேப்பில் டக்கு டக்குன்னு நாய்ங்க வந்து எல்லாம் கடிச்சு அவனை அட்டாக் பண்ணிடுச்சு. அவர் ஓடி வந்து துரத்துறதுக்குள்ளேயே இந்த இன்சிடென்ட் நடந்துடுச்சு. ஒரு நிமிஷம் கூட குழந்தைய தனியாக விட்டுட்டு எங்கேயுமே யாரும் போகாதீங்க. நாங்கள் பண்ண தப்பு நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால இப்படி நிறைய இன்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. ஸோ கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்கணும். இந்த மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் ப்ளீஸ் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும். எங்கள் குழந்தை இப்போ அப்சர்வேஷனில் இருக்கான். ரேபீஸ் வேக்சின்லாம் போட்டிருக்கோம். பட் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனுமே வரக்கூடாதுன்னு ப்ளீஸ் எல்லோரும் என் குழந்தைக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் குழந்தைக்கு நடந்ததே லாஸ்ட்டாக இருக்கணும். இனிமேல் இது யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த வீடியோ நீங்கள் கேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
இந்த தாயோடைய வேதனையை கேட்கும்போது நமக்கே வந்து நெஞ்சு பதறுது, நெஞ்சு பதறுது. அந்த குழந்தையுடைய அந்த நிலையை பார்க்கும்போது கல் நெஞ்சம் கூட கரைஞ்சிரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கொடூரமான ஒரு நிலையில தான் நம்ம மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா ஊர்கள்லையும் பெருநகரத்துலேருந்து தொடங்கி சின்ன கிராமம் வரைக்கும் இந்த நிலை தான். ராவாயிட்டாக்கா அந்த பிள்ளைங்களை பாதுகாக்கிறது, இந்த நாய்கள்கிட்டேருந்து பாதுகாக்கிறது பெரிய வேலையாக இருக்குது. இவங்க டியூஷன் போயிட்டு அந்த டயத்தில் தான் வர்றாங்க. அதே மாதிரி காலையில் வந்து கிளம்பி மதரசா இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போகிறாங்க. இப்போல்லாம் தனியாக அனுப்புறதுக்கெல்லாம் இப்போ பயமாக இருக்குது. எல்லாம் பைக்கில் கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் வாழணுமா நம்ம? ஏற்கனவே இந்த மாடு முட்டி அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு அந்த வீடியோ வைரலான ஒரே காரணத்துக்காக மினிஸ்டர்லேருந்து எல்லாம் வந்து பார்த்தாங்களே ஒழிய இந்த தாயை வந்து யார் கண்டுக்கிட்டாங்கன்னு தெரியல. இந்த அம்மாவா சொல்லி இது போடலைன்னாக்கா இவ்வளோ தூரம் ஆயிருக்காது. அந்த பிள்ளைய வந்து நாய் கடித்து குதற வீடியோ இருந்தால் தான் இந்த மக்கள் வந்து கலங்குவாங்களா? பொதுநலத்துறை அமைச்சர் அவர் வந்து என்ன பண்ணார், சும்மா ஒரு பழத்தட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு போனாங்களே ஒழிய நாயை ஒழிக்கிறதுக்கும் இந்த மாடை ஒழிக்கிறதுக்கும் இந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கும் இந்த அரசுக்கு வந்து துப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாய்களை பாதுகாக்கிறதுக்கு ப்ளூ கிராஸ் இருக்குது, எங்கள் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்கிறா? ஒரு அரசியல்வாதி என்ன சொல்கிறாருனாக்கா, ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த சிஎம் வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, வாயில்லா ஜீவனுக்கும் தான் சிஎம்மா. இப்போ அவங்கள்ட்ட போய் ஓட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே, அவங்கள்ட்ட போய் ஓட்டு கேட்க வேண்டியதானே, நாய்கிட்டையும் பன்னிட்டையும் ஆடுட்டையும் மாடுட்டையும் போய் ஓட்டு கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே. அப்புறம் ஏன் ஓட்டு வாங்குறதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் எங்கள் காலில் ஏன் வந்து விழுகுறாங்க இவங்க? குழந்தைகளை வந்து இந்த மாதிரி பாதிச்சுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய இது சொன்னாக்கா இவங்க சொல்கிற பதில் தான். நகரமன்ற எம்சி ஆகட்டும், தலைவராகட்டும், இல்லை வந்து சிஎம் ஆகட்டும், இவங்கள்ட்டேருந்து வந்து நாங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் இந்த இந்த கொடுமையிலேருந்து மக்களை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு போராடணும் கடைசி வரைக்கும். சும்மா உங்களுக்கு சம்பளம் வேறு போட்டாங்க. இப்போ எம்சிமார்களுக்கும் சம்பளம், எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாக இருக்கணுமா இல்லையா? இந்த மக்களுக்கு வாங்குகிற ஓட்டுக்கு தான் உண்மையாக இருக்க மாட்டேங்கிறீங்க, அந்த சம்பளத்துக்காச்சும் உண்மையாக இருக்கிறது இல்லையா? என்ன நிலை, எப்போ தான் இந்த நிலையெல்லாம் மாறுங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. புரியாத புதிராக இருக்குது. தாயுடைய கண்ணீருக்கும் இதுக்கும் என்ன விலை அப்படிங்கிறது தெரியல. அந்த குழந்தையுடைய கண்ணீருக்கும், குழந்தை என்ன கதறி இருக்கும் நினச்சாலே பதறுது. அந்த பிள்ளையோட அந்த ஃபோட்டோலாம் பார்த்தாக்கா முடியல, தாங்க முடியல. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் என்ன ஆக போதோ அப்படின்னு அந்த பயம் வேற தாங்கலை. இந்த மாதிரி வந்து குழந்தைகளை நரபலி கொடுக்குற அந்த சிஸ்டம் மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. மிருகங்களுக்கு கொண்டு போய் இரையாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம பிள்ளைங்களை. இந்த மாதிரி நாய்க்கும் இதுக்கும் நம்ம பிள்ளைங்களை இரையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதான் நிலை. காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமான்னு தெரியல. அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த நாடே. ஆமாம்.